போங்க.
தனமா, நான் எதுவும் வேண்டாம், எதுக்கு இதெல்லாம் ஏற்பாடு பண்றீங்கன்னு சத்தம் போட தான் செஞ்சேன். டெக்லஸ் மாமாவும் பூர்ணியும் சேர்ந்துதான். எனக்கு தெரியும் தனமா, உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது.
சார், நான் காலையில சொன்னதை தான் இப்போ மறுபடியும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டதுக்கு ஒரே காரணம் நிலாதான். நான் காலம் முழுக்க நிலாவுக்கு அம்மாவா இருக்கணும்னு நினைக்கிறேனே தவிர.
ஆ, புரியுது தனமா. உங்களை கேட்காம உங்க சம்மதம் இல்லாம இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க எங்க தூங்குங்க தனமா, நான் வழக்கம் போல வெளியே படுத்துக்கிறேன்.
ஏய், இடி இடிக்குது, போய் பாருடா.
இங்கே இடியப்பா. இருடா லே இருளா லே லே இந்த வாரேன் வாரேன், கதவை உடச்சிடாத. என்ன என்னாச்சு மாப்பிள? லே நீ இப்போ எதுக்கு வெளியே வர?
நான் வெளியே தூங்கிக்கிறேன் மாமா, நீ வந்து படு வா.
எதுக்கு வெளியே வந்தான்? லேய்
நான் தர்மா கிட்ட தூங்க போறேன்.
ஏய் நிலா, நிலா நில்லு நிலா,
ஏய், என்னாச்சு பூர்ணி?
நீ அங்கெல்லாம் போக கூடாது.
நான் அங்கதான் போவேன். நான் தர்மா கிட்ட தான் போவேன்.
ஏய், அங்கெல்லாம் போக கூடாது.
ஏ பூர்ணி, அவளை விடு, போய் தூங்கட்டும். நீ போய் தூங்குமா,
நீ என்ன இங்க உட்கார்ந்திருக்க?
நீ போய் தூங்கு.
ம்
நீ படு மாமா, தூங்கு.
ம்